மேஷ ராசியினருக்கு பாகியஸ்தான அதிபதி, 9ஆம் இடத்திற்கு அதிபதி, அடுத்து விரயஸ்தானத்துக்கும் அதிபதியானவர் குரு பகவான். குரு உங்களுடைய தனஸ்தானத்தில், அதாவது மேஷ ராசியினருக்கு 2ஆம் இடத்தில் குரு இருக்கிறார். அங்கு குரு பயணம் செய்யும் போது பல வருமானம் பல வழிகளில் வந்து கொண்டே இருக்கும். எதை தொட்டாலும் பொன்னாகும். எதிர்பாராத பல வரவுகள் உண்டாகும். கை நிறைய சம்பளத்தில் நல்ல வேலை கிடைக்கும். இதுவரை வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நன்றாக உழைப்பீர்கள். உத்தியோகத்தில் உங்களை மேல் அதிகாரி பாராட்டுவார். சிலருக்கு முன்னேற்றமும் இடமாற்றம் வரும். ப்ரமோஷன் மூலமாக தாங்கள் விரும்பியபடியே ப்ரமோஷன் கிடைக்கும். எங்கு செல்ல நினைக்கிறீர்களோ அங்கு செல்லலாம். குரு வக்ர நிலையில் செல்லும் 4 மாதங்களில் மட்டும் தாங்கள் அதிக முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். ஒரு 4 மாதங்களுக்கு மட்டும் வேண்டாம். குரு வக்ர நிவர்த்தி ஆன பிறகு தாங்கள் முதலீடு செய்து கொள்ளலாம். ஏற்கனவே மேஷ ராசினருக்கு குரு 2இல் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்கிறார். சனி பகவான் லாபஸ்தானத்தில் வக்ரமடைந்திருக்கிறார். 2இல் செவ்வாய். அடுத்து அவர்களுக்கு 6ஆம் இடத்தில் சூரியன் கேது, கலஸ்தரஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் இணைந்து உள்ளனர். லாபஸ்தானத்தில் சனி வக்கரம், விரய ராசியில் ராகு பகவான் இருக்கிறார். ஆகவே குரு வக்கர நிவர்த்தி அடையும் வரை அதிக முதலீடுகள் வேண்டாம். வியாழக்கிழமைகளில் சிவனையும் குருவையும் தரிசிப்பது நல்லது. நவகிரகத்தில் உள்ள குரு பகவானை 9 முறை வழிபட்டு குருவுக்கு சுத்தமான நெய் தீபம், சாமந்தி பூ வாங்கி கொடுக்கலாம். தட்சிணாமூர்த்தியையும் வழிபடலாம். நன்மைகளே நடக்கும். தொழிலில் புதிய போட்டியாளர்களால் தொல்லைகள் ஏற்பட்டு அதை சமாளிக்க கடுமையாக போராட வேண்டியிருக்கும். குரு வக்கரமடையும் போதுதான் தொழில் போட்டிகள் உருவாகும். பொறாமை, தங்களை பார்த்து சினம் கொள்வர். போட்டி, பொறாமை, எரிச்சல் உணர்வு உண்டாகும். கண் திருஷ்டி உண்டாகும். ஆகவே தொழிலில் புதிய போட்டியாளர்களால் தொல்லைகள் ஏற்பட்டு அதை சமாளிக்க கடுமையாக போராட வேண்டியிருக்கும். உதவியாளர்கள் செய்யும் தவறுகளால் அரசுக்கு அபராதம் கட்ட வேண்டி வரும். தங்களுடைய உதவியாளர்கள் ஏதோ தவறு செய்ய போய் அதற்கு நீங்கள் தான் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். தனியார் அலுவலகங்களில் பணிபுரிவோருக்கு அதிகாரமான பதவிகளும் நல்ல புதிய தொல்லைகளும் வந்து சேரும்.
அதிகாரமான பதவியும் கிடைக்கும், கூடவே தொல்லைகளும் வந்து சேரும். பொறுப்பு அதிகம். அரசு வேலைகளுக்காக முயற்சி செய்வோருக்கு நல்ல செய்தி கிடைக்கும். ஏனென்றால் தற்சமயம் குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக அரசு சம்பந்தமான கிரகம் சூரியனை பார்க்கிறார். அதே குரு பகவான் கேதுவை பார்க்கிறார். குரு கேதுவை பார்த்தால் தெய்வ bakthi அதிகம். கோவில் வழிபாடுகள், திருப்பணிகளுக்காக நிறைய செலவு செய்வீர்கள். பெரும்பாலும் குரு கேதுவை பார்த்தால் கோடீஸ்வர யோகம் என்று சொல்வோம். குரு ஐந்தாம் பார்வையாக மிகவும் பலமாக பார்க்கிறார் சூரியன் கேதுவை. இந்த நேரத்தில் உங்கள் வீட்டில் திருட்டு போன பொருட்கள், இதற்கு முன்பு திருட்டு போன பொருட்கள், நகைகள் போன்றவை திரும்ப உங்கள் கைகளில் வந்து சேரும். எப்போதும் திருடு போன பொருட்கள் தாங்கள் ரெக்கவர் பண்ண முடியவில்லையே என்று மன உளைச்சலில் இருந்திருப்பீர்கள். தற்போது திருட்டு போன பொருட்கள் தங்கள் கைகளுக்கு வந்து சேரும். பேச்சில் தெளிவு உண்டாகும். சாமர்த்தியமாக பேசுவீர்கள். இடம் சம்பந்தமான விஷயங்கள் அழகாக கூடி வரும். ஏனென்றால் மேஷ ராசிக்கு ராசிநாதன் செவ்வாய் பகவான் பூமி சம்பந்தப்பட்ட கிரகம் தைரியஸ்தானம் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். என்றைக்கோ வாங்கி போட்ட பிளாட்டுகளை நல்ல விலைக்கு விற்பீர்கள். மேலும் மனை வாங்கும் யோகமும் உண்டாகும். கண் பாதிப்பு சரியாகும். சில பேருக்கு கண் சம்பந்தப்பட்ட கிரகம் சூரியனை குரு பார்ப்பதால் கண் உபாதைகள் நீங்கும். வீண் செலவுகள் விலகும். பணம் வரும் வழிகளில் தடை நீங்கி வரவு ஒழுங்குபடுத்தப்படும். பிறப்பு ஜாதகத்தில் குரு வக்கரமாகி இருந்தால் இடம், அதாவது மனை மூலம் பண வரவு வரும். வாகன பயணத்தில் ஏற்படவிருந்த ஒரு விபத்து தவிர்க்கப்படும். உங்கள் சொற்கள் மேன்மை தரும். குடும்பத்தில் சண்டை தவிர்க்கப்படும். வேலை, உயர்கல்வி சார்ந்த வெளிநாட்டு தடங்கள் நீங்கும். பேச்சு மூலம் பணம் சம்பாதிப்பர். தங்கள் கருத்துக்களை புரியும்படி கூறுவர். ஆகவே மேஷ ராசினருக்கு குரு வக்கரமடைவதால் நன்மைகள் தான் பெருகும். கர்ப்பிணி பெண்கள் உடல் நலனில் அக்கறை கொள்வது நல்லது. எண்ணெய் பலகாரங்களை சாப்பிடக்கூடாது. வெளி இடங்களில் சாப்பிடுவதை தாங்கள் தவிர்க்க வேண்டும். வாகனத்தில் மித வேகம், அதிக வேகம் கூடாது. விரய ராசியில் ராகு இருப்பதால் திடீரென்று ஏதாவது செலவுகள் வரும். அதை கட்டுப்படுத்த வேண்டும். ராகுக்கு மட்டும் கோவிலுக்கு சென்றால் துர்க்கைக்கு தீபம் ஏற்றுங்கள். மற்றபடி மேஷ ராசினருக்கு நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.